வந்திருக்கோம்.
நம்மகிட்ட மிகப்பெரிய ஒரு ஆயுதம் இருக்குது.
என் பேரு அம்மு. நாங்க விவசாயத்தை நம்பி தான் முழுசா இங்க திருப்பூர் இதுலதான் இருக்கோம்.
அதுதான் ஓட்டு, வாக்களிக்கிற வாக்குச்சீட்டு.
இதுல வந்து ஊர்ல உள்ள குப்பையெல்லாம் கொண்டாந்து இங்க கொட்டுறாங்கன்னு நாலு நாளா போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி சட்டமன்ற தேர்தல் வருகிறது.
நாலு நாளாவும் நாங்க கலந்துகிட்டு இருக்கிறோம். இதுல எங்க மக்களுக்கு வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது.
அந்த தேர்தலை நாங்க கருப்புங்கல் பஞ்சாயத்து, அறுபத்தாம் பஞ்சாயத்து, இருவர் பஞ்சாயத்து, அறுபத்தி மூணு வேளங்குடி பஞ்சாயத்து சேர்ந்த வாக்காளர்கள் யாருமே வாக்களிக்க மாட்டோம் என்பது ஒரு உறுதி இருப்பாங்க.
பக்கத்துல பூங்கா இருக்கு, பக்கத்துல குடி தண்ணி வசதி இருக்கு. இதுக்கடையில குப்பையும் கொண்டு வந்து கொட்டினா விவசாயத்துக்கு பாதிக்குது, ஆடு மாடுகளுக்கு பாதிக்குது. இந்த சைடு ஆறு வாய்க்கா மாதிரி தண்ணி ஓடுது, அது தண்ணி வந்தா விவசாயத்துக்கு அந்த தண்ணி தான் போகும். எங்களுக்கு குடிக்கிறது தண்ணியே இந்த தண்ணி மட்டும்தான், மேட்டுப்பாளைய தண்ணியெல்லாம் கிடையாது.
இங்க இந்த இந்த பிரச்சனை கிளப்புனது அமித்ஷா கேட்பாரு.
இங்க உள்ள தண்ணி மட்டும் தான் எங்களுக்கு வருது. எல்லாத்துலயுமே பாதிப்பு வருது மனுஷனுக்கு. நாங்க விவசாயத்தை நம்பி தான் முழுசா முழுசா இருக்கிறோம்.
அமித்ஷா உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து கேட்பாரு, ஏன் தமிழ்நாட்டுல வந்து ஒரு நாலு ஊராட்சிகளை கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரம் வாக்குகள் கொண்ட ஊராட்சியில ஏன் வாக்களிக்க மாட்டாங்க என்று சொல்லுகிறார் என்று கேட்பாங்க.
இதுல விவசாயத்தையும் பாதிக்குது, மக்களோடையும் பாதிக்குது. நாங்க பாதிக்கப்பட்டவங்க இன்னைக்கு வேலைக்கு கூட போகாம நாலு நாளா இங்க உட்காந்து போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு இன்ன வரைக்கும் ஒரு முடிவுமே எந்த இதுவுமே சொல்லவே கிடையாது. இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு நல்ல முடிவா சொல்ற வரைக்கும் நாங்க இங்க வெயிட் பண்ணுவோம். எவ்வளவு நேரம் ஆனாலும் இங்கதான் நாங்க இருப்போமே.
அதுதான் இங்க இருக்கிற அண்ணன் சொன்னால்தான் இந்த போராட்டம் வெல்லும்.
எங்களுக்கு கண்டிப்பா இது போற பக்கம் போய் இந்த இது தீர்வுமானம் எங்களுக்கு கிடைக்கணும்.
அது இல்லாம அப்படி ஒரு தீர்மானத்திலே இங்க நாலு பஞ்சாயத்து இருக்கிற அனைத்து கட்சிகளும் அனைத்து இயக்கங்களும் கூட்டி ஒரு முடிவெடுங்க.
இது நல்ல தீர்வோட எங்களுக்கு கிடைக்கணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா குப்பையும் கொண்டு வந்து இங்க கொட்டுறாங்க. அது எங்களுக்கு எங்க சந்ததியே அழிஞ்சிரும் நாளைக்கு. இப்ப எங்க போராட்டம் இதோட முடிஞ்சு நாளைக்கு வரப்போற பிள்ளைங்களுக்கும் இந்த தண்ணினால அதிக பிரச்சனை வரும்.
தேர்தலை ரெண்டாயிரத்தி ஆறாம் தேதி தேர்தல் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்போம், கருப்பு கொடி ஏற்றோம், வீட்டுக்கு வீடு என்பது இப்ப தேர்தல் சொல்லி ஆரம்பிச்சு நேற்று போனீங்க போலீஸ் வந்து வர்றாங்க.
அதனாலதான் நாங்க ரொம்ப போராட்டத்துல ரொம்ப தீவிரமா இருக்கோம். ஆனா இது இன்னும் தெரியலைன்னா அந்த தீவிரம் ரொம்ப தீவிரம் அடையும். நாங்க எங்க வேணாலும் போராட தயாரா இருக்கோம். ஏன்னா எங்க நலனுக்காண்டி நாங்க போராட தயாரா இருக்கிறோம். அவ்வளவு.
ஆனா.